கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் கலாத்தியர் நிருபம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். செய்தியின் தலைப்பு நன்மை செய்யுங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, வேதம் நமக்கு போதிக்கிறது நன்மை செய்யுங்கள். நாம் கலாத்தியர் நிருபம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, மோசம் போகாதிருங்கள், தேவன் தன்னை பரியாசம் பண்ணவிட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று நாம் வாசிக்கிறோம். மனிதன் இந்த பூமியில் செய்யும் ஒவ்வொரு நன்மைக்காகலும் தீமைக்காகலும் அதற்கேற்ற பலனை இந்த பூமியிலும் பெறுவான். எனக்கு அருமையானவர்களே, மனிதனின் உயிர் இந்த பூமியை விட்டு போன பின்பு நரகத்திலோ மோட்சத்திலோ அந்த பலனை பெறுவான் என்றும், ஆகவே ஏழைக்கு உதவி செய்து மற்றவர்கள் ஆபத்திலிருந்து உதவுவது போன்ற நல்ல காரியங்களை செய்வோமாக. குறிப்பாக சுவிசேஷ வேலைக்காக நம்முடைய கைகளை திறந்து உற்சாகமாக கொடுப்போம். கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். நாம் இந்த ஊழியத்திலே பங்கு பெற்று அதை இன்னும் அதிகமாய் செய்ய வேண்டும். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது, மாமிசத்திற்கென்று விதைக்கிறவன் மாமிசத்தினாலே அழிவை அறுப்பான் என்று பார்க்கிறோம். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, மாமிசத்துக்கேற்று விதைப்பது என்பது அந்த காரியத்தை நாம் பார்க்கும்போது இந்த உலக வாழ்க்கைக்காக, ஆடம்பரத்திற்காக பகட்டமாக செலவு செய்வதும் என்பதை குறித்து பார்க்கிறோம். ஆவிக்கென்று விதைப்பது என்பது சுவிசேஷ வேலைக்காக செலவு செய்வதாகும். இதற்காக செலவு செய்யும்போது அநேக இயேசுவை அநேகர் இயேசுவை பற்றி அறிந்து கொள்வார்கள். அதனால்தான் இயேசு சொன்னார். லூக்கா பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் போது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மழும்போது உங்கள் நித்திய வீடுகளிலே ஏற்று கொள்வார் உண்டாகும்படி அந்நிதியான உலகப் பொருள் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். ஆகவே பரலோகத்தை செல்லும்போது அநேகர் வரவேற்க வேண்டியதினால் சுவிசேஷ ஊழியத்தை உங்களால் இயன்றதை செய்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டும் இல்லாதபடி கலாத்தியர் ஆறு ஆறில் வாசிக்கும் போது, மேலும் திருவசனத்தை உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு வசனத்தை போதிக்கும் தேவ ஊழியர்களை, அந்த ஊழியர்களுக்கு உங்கள் வருமானத்தில் ஒரு சிறிய பகுதியை தேவனுக்கென்று ஊழியத்திற்கென்று கொடுக்கும்போது அது பெரிய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தரும் என்று பவுல் சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், நான் உங்களுக்கு நான நன்மைகளை விதைத்திருக்க உங்கள் சரீர நன்மைகளை அறுத்தால் அது பெரிய காரியமா? ஆகவே ஊழியர்கள் தேவ வசனத்தை கூறி உங்களை ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்க்கிறார்கள். உங்கள் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தமது வருமானத்துக்கு சிறிய பகுதியை தந்து ஊழியத்தை ஊழியத்துக்கு நீங்கள் ஆதரவாய் இருந்தால் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பது மிக நிச்சயம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கும் போது, நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவரும் விசேஷமாக விசேஷ குடும்பத்தார்களுக்கு நன்மை செய்ய கடவோம். விசுவாச குடும்பத்தாருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்ற இந்த வேத வசனத்தின்படி சபையில் வரும் விசுவாசிகளில் ஏழை மக்களுக்கு உதவுமாக, அவர்கள் குறைச்சலில் உதவி செய்யும்போது தேவன் உங்களில் மிகவும் பிரியப்படுவார். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வேத வாக்கை நினைத்து உதவி செய்யுங்கள். தேவன் அதற்கேற்ற பலனை உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பது நிச்சயம். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.